ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவை பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக இந்த டைமில் எப்படியாச்சும் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படி தெரியணும்னு நினைக்கிறவங்க வீடியோக்கள் லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலுக்கு முதல் முறை வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னடா இது ஜவ்வு மிட்டாய் மாதிரி பார்த்தா இழுத்துட்டு இருக்கு இந்த ஆனந்தியோட விஷயம் அப்படின்னு தான் வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ இந்த டைமில் நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் நம்ம அன்பு கையில உண்மையை சொல்ல மாட்டேன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்போட அம்மா கையிலையும் சொல்ல மாட்டேன்றாங்க. இதெல்லாம் வந்து இப்படி நடந்துச்சு, எங்கே நம்மளை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க தவிக்கிறாங்க. ஆனால் உண்மையாக வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ நம்ம அன்பு கையிலாச்சும் சொன்னாதான் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்பு என்ன பண்ணுவார், இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு காரணம் யாரு அவனையும் வந்து கண்டுபிடிச்சி தண்டனையை கொடுப்பாரு. ஆனால் நம்ம ஆனந்தி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இதை வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா வச்சு அப்படியே மறைக்க பார்க்குறாங்க எல்லா உண்மையும். அதுதான் வந்து அவங்க செய்கிற முட்டாள்தனம்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னு வந்து பார்த்தா அவங்கள சுற்றி எல்லாமே ஒரு சதி நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உண்மையாகவே நம்ம ஆனந்தியை வந்து பார்த்தீங்கன்னா நம்பிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க தான் வந்து என்னக்கா என்னோட பொண்டாட்டியாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டும் இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, நம்ம அன்புவோட அம்மா வந்து பார்த்தோன்னா இப்போ இவளுக்கு என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட மருமகளை காப்பாத்துன்னு சொல்லி தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகம் பார்க்குறோன்னு என்ன சொல்லிட்டானாக்கா 3 மாசத்துல அன்புக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணி ஆகணும், இல்லைனா இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இதை கேட்டால் அவங்களும் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, எப்படியாவது அன்புக்கும் ஆனந்தியும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் இவங்க ரெண்டு பேரையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளானாக போடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கற்பு பறி போனது யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி தேடிட்டு இருக்காங்க. ஆனந்திக்கு என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவளை தீர்த்து வைக்கிறதுக்காக நம்ம அன்பு பாடுபட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரே ஒருத்தர் வந்து தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம மகேஷ் ஒருத்தரால இந்த அன்பு லவ்லையும் சரி அவங்களோட லைஃப்லையும் சரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து பார்த்தோன்னாக்கா பார்த்துட்டு ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக இதில் குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி தான் நம்ம மித்ரா என்ன பண்ணுறாங்க, இந்த உண்மையை தெரியவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போதெல்லாம் குறுக்க குறுக்க வந்து பார்த்தோன்னாக்கா அதை கெடுக்கிறது அதை தடுக்கிறதாவே வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மித்ராவுக்கு ஒரு ஆப்பை வைக்கணும்டா அப்படின்ற மாதிரி கூட வந்து சொல்லலாம். ஏன்னா அவளை வந்து பார்த்தோன்னாக்கா பிடிச்சி ஜெயிலில் போட்டால் கூட அவள் பண்ண எவ்வளோ தப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நிறைய தப்பும் பண்ண போகிறான். அதில் சரியான தண்டனை அவளுக்கு கொடுத்துட்டாலே வந்து போதிக்கும் இந்த மித்ராவோட தொல்லை இருக்காது. நம்ம ஆனந்தியை வந்து பார்த்தோன்னாக்கா அவங்க பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த டைமில் நம்ம ஆனந்தி எடுத்த முடிவு தான் ரொம்ப பெருசு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்பு கையில் எப்போ சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நாமளும் எல்லாரும் அவர்களோட பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் அன்பு நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நான் எந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்ம அன்பு வந்து இதுன்னும் போது இதுக்கு காரணம் யாருன்னு தெரியல. அதுதான் வந்து பார்த்தோன்னாக்கா தெரியாமல் உங்கள் கையில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி வந்து இந்த டைமில் உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. அவங்க பண்ணது சரியா தப்பா அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு வீடியோக்கள் லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.